நீங்க ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டரா இருந்தப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டோரி எடுத்திருப்பீங்க மேம். அது என்ன ஞாபகம் இருக்கா? அதை பத்தி சொல்லுங்க கொஞ்சம்.
எஸ். கண்டிப்பா ஞாபகம் இருக்கு. நான் விகடன் ஸ்டூடண்ட் ரிப்போர்ட்டரா வொர்க் பண்ணும்போது, ஃபர்ஸ்ட் நான் பண்ண ஸ்டோரி எங்க ஊர் பக்கத்துல ஏக்கல் நத்தம் அப்படிங்கிற ஒரு மலை கிராமம் இருக்கு. அந்த மலை கிராமத்துல பெண்கள் வந்து தங்களுடைய மாதவிடாய் தருணத்திலயும், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் அவங்கள வந்து வீட்ல வச்சிருந்தா தீட்டு அப்படின்னு சொல்லி, அந்த ஊர்லயே தனியா வந்து ஒரு ஓட்டு வீடு இருக்கும். அந்த ஓட்டு வீட்ல அந்த பெண்கள தங்க வச்சுருவாங்க. அந்த பெண்கள் அங்கருந்து தனியா சமைச்சு சாப்பிட்டுட்டு, அவங்க குழந்தையும் பார்த்துக்கணும். அண்ட் பீரியட்ஸ் ஆன டேட்லயும் அவங்க அங்க தான் இருக்கணும். ஸோ இந்த ஸ்டோரி நம்ம வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு நான் அனுப்புனேன். ஆஃபீஸ்ல அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஸ்டோரிக்கு ஏக்கல் நத்தம் போறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மலை கிராமத்துல கீழ இருந்து மேல ஒரு 3 கிலோமீட்டர் வந்து நம்ம நடக்கணும். இப்ப அங்க ரோடு இருக்கு. ஆனா நாங்க போம்போது வந்து ரோடு கிடையாது. வெறும் மண் பாதை, பாறை அந்த மாரி தான் இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு சின்ன டவுன்ல ஒரு பொண்ணு ரிப்போர்ட்டரா இருக்கா. இதுக்காக வந்து ஒரு ஸ்டோரிக்காக மலை கிராமத்துக்கு போறா அப்படின்னா சுத்தி இருக்கிறவங்க என்னெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா எனக்கு வந்து என்ன விமர்சனம் பண்ணாத ஆளே கிடையாது. நெறைய வந்து நெகட்டிவா பேசுவாங்க. ஆனா என்னுடைய மைண்ட்ல ஒரு விஷயம் இருந்தது. இது வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டோரி, நம்ம வந்து சூப்பரா பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மலை கிராமத்துக்கு என் அப்பா கூட வந்தாரு. அப்போ லோக்கல் சேனல்ல ஒரு ரிப்போர்ட்டர் குமார் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து கூட வந்தாரு. அப்ப அந்த மலை கிராமத்துக்கு போயிட்டு அந்த வீடெல்லாம் பார்த்துட்டு, அங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் பேசிட்டு, அங்க இருக்கிற ஸ்கூல் பசங்க பேசிட்டு, அங்க இருக்கிற மலைவாழ் மக்கள் கிட்ட எல்லாம் பேசிட்டு அந்த பேட்டியெல்லாம் எடுத்துட்டு வந்து ஜூனியர் விகடனுக்கு ஆர்டிகல் பண்ணேன். அதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஆர்டிகல். அது வந்து பப்ளிஷ் ஆச்சு. ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஏன் அப்படின்னா, உன்னால இது முடியாது. ஏன்னா எப்பயுமே பெண்கள் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்றோம், புதுசா பண்றோம் அப்படின்னா நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்றது உன்னால அது முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ என்கிட்ட யாராவது உன்னால அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, ஏன் என்னால முடியாது அப்படின்னு சொல்லி நான் அதை ட்ரை பண்ணுவேன். அப்படி ட்ரை பண்ணும்போது தான் இந்த மலை கிராம ஸ்டோரியை நான் வந்து அது நல்லா பண்ணியிருந்தேன். அது ஃபர்ஸ்ட் வந்து ஜூனியர் விகடன்ல பப்ளிஷ் ஆச்சு.